vettaiyan படத்தில் இந்த மனசில் சாங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. அதை விட இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் எல்லாருமே பிடிச்சிருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பு தான் ரீல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாஸ்டர் காலையில் ஜிம்முக்கு போகும்போது இந்த ஸ்டெப்பு ஞாபகம் வந்திருக்கும் போல், அப்படியே அந்த ஸ்டெப்பை போட்டார். இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அநேகமாக கூலிப்பு போடுற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா சிவாஜி படத்தில் ஒரு ஃபைட் சீன் வரும் பார்த்தீங்களா, அந்த பப்ளு கம் பிரித்து கையில் தட்டி அப்படியே வாயில் போடுவார். இவர் பாடத்தை கொஞ்சம் சவுண்டு கம் பண்ணிட்டு பாருங்களேன், கோவத்தில் யாரும் அசிங்க அசிங்கமாக கேட்குற மாதிரி இருக்குது. இந்த கூலி படம் ஷூட்டிங்கோட பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை போட்டு எல்லாருமே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா தான் ஆடினே இருந்தார். திடீர்னு கடைசியாக ஒரு மாதிரியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நம் தலைவன் அனிருத்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் கூலிங் கிளாஸ் போட்டுன்னு எதையும் மெய் மருந்து பார்த்துங்கிறாப்புல. அவர் மெய் மருந்து பார்க்குற அளவுக்கு சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரில் நடந்து போச்சு.
ஓ, அப்படியா விஷயம்.
இந்த தேவாரா படத்தில் நம்ம அனிருத்து பார்த்தீங்கன்னா இந்த சொட்டமல்ல சாங்கை போட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட 150 மில்லியன் வியூஸ் போய் பிரம்மாண்டமாக இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஹிட் ஆயிடுச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, இந்த பாட்டை அப்படி கொண்டாடுறாங்க. அப்படி என்னப்பா இந்த சாங்கில் இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த பாட்டு நடுவில் நம்ம அனிருத்து ஒரு சவுண்டு கொடுத்துருப்பாரு பாருங்கள், அங்கே தான் தலைவன் வேறு லெவலில் பண்ணிட்டாப்புல. டேய் எங்கடா ஜூனியர் ntr? அடா பாவிங்களா, எதை எடுத்து வந்து எங்கடா செட் பண்ணி வச்சிருங்க. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. நம்ம ஜூனியர் ntr ஆடுறதோடய நம்ம பாலாய் ஆடுறது நல்லா இருக்குதுல்ல. ராயன் ரொம்ப ஆர்வமாக போய் தேட்டரில் இந்த படத்தை பார்த்தேன். ஆனால் ஏன்டா பார்த்தேன்னு ஆகிப்போச்சு. நிறைய பேர் எதனால் இந்த படத்தை போய் பார்த்துருப்பீங்கன்னா, ஒன்று எஸ்ஜே சூர்யா, அதுக்கப்புறம் அவங்க ஒன்றா ட்ரைலரில் கொடுத்த பில்டப்பு. சிங்கத்தோடய ஆபத்தானது பார்த்தீங்கன்னா ஓநாய் தான்.
ஆனால் ஆபத்தான மிருகம் ஓநாய்.
இதுக்கப்புறம் யாரும் சிங்கத்தை பார்த்தா பயப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இவரே சொல்லிட்டார்ல. அதுக்கப்புறம் பேய் மாதிரி வருவான்,
பேய் மாதிரி வருவான்.
அதுக்கப்புறம் முக்கால்வாசி பேர் இந்த படத்துக்கு வந்தது காரணம் நம்ம ஏஆர் ரஹ்மான் போட்டால் இந்த சாங்கு.
இது ஒட்டு மொத்தமாக சேர்த்து எல்லாருமே தேட்டருக்கு வர வச்சிட்டாரு. படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட் ஆகி போச்சு. ஆனால் படத்தில் ஒன்றுமே கிடையாது. இந்த படத்தில் ட்விஸ்ட் என்னென்னா, தம்பிங்களே இவங்கள குத்திடுவாங்க, திருப்பி தம்பிங்களை போட்டு தள்ளிட்டு தங்கச்சி கூட்டுன்னு கிளம்பிடுவார். அத்தோட படம் முடிஞ்சிடும். அப்பாடா ஒரு வழியாக அந்த படத்தை முடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம நினச்சோம். அதுதான் கிடையாது. ராயன் படத்தில் ரைஸ் கடை, அடுத்தது பார்த்தீங்கன்னா இட்லி கடை, அடுத்தது தோசை கடை, அடுத்தது பரோட்டா கடை. நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க, தயவுசெய்து இந்த படத்துலேயே இந்த பொண்ணுக்கு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொல்லுங்கள்.
எனக்கு ஏறுது கிக்கு.
தாத்தா தாய்ப்பையில் என்னடா பண்ணிட்டு இருக்காரு?
ஐயோ எடிட்ரு, இந்த படத்து மேலே அப்படி என்னையா உனக்கு காண்டு இந்த மாதிரி எடிட் பண்ணி வச்சுக்கிறியா? ஒவ்வொரு சீனும் பார்த்து பார்த்து எடிட் பண்ணிக்கிறாப்புல. இந்த படத்தை எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு எடுத்து முடிச்சாங்க. ஆனால் இந்த ஒரே வீடியோவில் மொத்தமாக முடிச்சு விட்டேன்.
வெளி எடுக்க ஆள் இல்லாத நாங்க உள்ள இல்ல, பெயில் எடுக்கிறேன்னு சொன்ன நம்மால நீ தான் எடுக்கணும்.
Well done guys. ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கு அதுக்கு மரியாதை.
நம்பவே முடியல. கரப்ஷன் நாசம். நிஜமாலுமே தாத்தா வர போறாடா. Yes, this is huge. And the game is on.
வர்மம் போட்டா பாடிக்கிட்டே இருப்பாங்க. இது கொழு நாடி நரம்பு வர்மம். 27 நாள்ல மூச்சு நின்னுடும். மூச்சு நிக்கிற வரைக்கும் பாட்டு நிக்காது.
என் தலைவன் கமல்ஹாசன் இல்லாமல் நீங்கள் ஓப்பனிங் சாங் வைக்கிறீங்க, நாங்கள் விட மாட்டோம்டா. கூப்பிட்றேன் என் தலைவனை. இந்த படத்தில் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி அதை நோட் பண்ணி வச்சு செஞ்சிங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இப்போ நான் காட்டுறேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணாமல் விட்டுட்டீங்க. இந்த இந்தியன் டூவில் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த காட்சி பார்த்தீங்கன்னா இந்த சீன் தான். இது ரொம்ப கிட்டத்தட்ட 4 நாளாக பார்த்தீங்கன்னா மேலே பறந்துக்கிட்டே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தார். இது வந்து ஆடியோ லஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசியிருந்தார்.
4 நாள் எடுத்தோம், 4 நாளும் ரோப்ல தொங்கணும். இத்தனையும் ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஆக்டர் எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.
இந்த சீனை இந்த வயசில் வேறு யாருமே பண்ணியிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ புகழ்ந்து பேசியிருந்தார். ஆனால் எவனே தெரிலங்க இப்படி பண்ணி வச்சுக்கிறீங்க, எவன் பார்த்த வேலைன்னு தெரியல. இது சீனை
பாவிகளா, ஐயோ.
என் வாழ்க்கையே சூன்யமாயிடுச்சு.
ஒழுங்கா பேசுறதும் புரியல.
சரி ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.
அடங்கொம்மால.